வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது விருதுநகர் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மாக்கறி. அதாவது இந்த உருளைக்கிழங்கு மாக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கை தண்ணியில் போட்டு ஸ்கொயராக கட் பண்ணி தோலை நீக்கி தண்ணியில் உப்பு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி நீர் எடுத்துட்டு உருளைக்கிழங்கை மட்டும் நீங்கள் வடைச்சட்டியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மாக்கறிக்கு சோம்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏழு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. இவ்வளோதான். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பூண்டு தோலோடு போட்டாலும் அது ஒரு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இப்போ நான் இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வரேன். இப்போ கொரகொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. அதை அப்படியே நம்ம வடைச்சட்டியில் சேர்த்துக்கலாம். மூன்று ஸ்பூன் வந்து ரிஃபைன் ஆயில் வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. இதற்கு தேவையான மசாலா கரம் மசாலா அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். அதே மாதிரி ஸ்பெஷல் பொடி நான் வந்து எப்போவுமே சொல்லுவேன். தனியாக அரை ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் சோம்பு, முக்கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காய்கள் காய்கறியெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதை சேர்த்துக்கலாம். புளி தொக்கு, டொமோட்டோ சாஸ் அது ரெண்டுமே எடுத்து வச்சுக்கோங்க. புளி தொக்கு வந்து புளியை கெட்டியாக கரைச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பொடியெல்லாம் வந்து அரை ஸ்பூன் வந்து அந்த மசாலா பொடி, ஸ்பெஷல் மசாலா பொடியும் சேர்த்துருக்கேன். மிளகாய், தனி மிளகாய்த்தூள், ஸ்பெஷல் மசாலா பொடி, கரம் மசாலா அரை ஸ்பூனு, அடுத்து வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு தண்ணியில் ஊற வச்சாலும் உருளைக்கிழங்குல உப்பு வந்து எடுத்துக்காது. அதனால் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி கொடுப்போம். இதில் வந்து வெந்தயக்கீரை இலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து கொஞ்சம் போல் எடுத்து அந்த நம்ம ஃப்ரை பண்ணுறோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு மாக்கறியில் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதே மாதிரி டொமோட்டோ சாஸு அது வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு அதில் சேர்த்துக்கோங்க. டொ டொமோட்டோ சாஸ் இல்லைன்னா நீங்கள் தக்காளி வந்து கொஞ்சம் அரை தக்காளி வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையும் சேர்த்து அடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி கரைச்சல் இருக்கு இல்லைங்களா, அது கெட்டி புளி கரைச்சல், அதில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி அதையே இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு சிம்மில் வச்சு தோசை தவாவில் வச்சுட்டேன். ஏன்னா அடி பிடிக்காது, எண்ணெய் இழுக்காது. அதனால் எப்போவுமே நான் தோசை தவாவில் வச்சிடுவேன். பாருங்கள், நல்லா வெந்துட்டோம். மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக நம்ம உள்ள வடைச்சட்டியில் வச்சுருக்க காய்கறியெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி அடுப்பு சிம்மில் வச்சு தோசை தவா வச்சு அது மேலே வைக்கும்போது நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். பாருங்கள், அருமையாக சூப்பராக விருதுநகர் ஸ்டைல் உருளைக்கிழங்கு மாக்கறி ரெடி.
ஒரு முறை செய்து பாருங்கள், சுவைத்தும் பாருங்கள். இன்றைய சமையல் மாடி தோட்டத்து பொன்னாங்கண்ணி கீரை மசியல், பருப்பு போட்ட மசியல். அடுத்து வந்து விருதுநகர் உருளைக்கிழங்கு மாக்கறி. அடுத்து கெட்டி தயிர், பருப்பு நெய் கடைச்சல், பப்பாளி பழம், மாதுளை வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்டு முடித்ததும் கொஞ்சம் போல் சாப்பிட்லான்ட்டு இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விருதுநகர் உருளைக்கிழங்கு மாக்கறி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் விடவே மாட்டீங்க. ஓட்டல் சுவையில் இந்த டேஸ்ட்டு கூட வராது, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட்டு பண்ணால் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.